சந்தர்ப்பம் பிரேக்கில் கேட்கத்தான் வேணும். எங்கண்ட தளத்துல இந்த வரைக்கும் நான் ஏதாவது
அப்படி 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 அப்படி
இங்க
சுரேஷ் அண்ணையோட பயணி கேட்கல, நான் மரியாதை குறைவா பேசியிருக்கேன்.
பயணிக்கலாம்.
அது சொல்லுங்க.
எனக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு கேள்வி, தயவு செய்து எனக்கு ஒரு கேள்வி ஒரு அவரோட கேட்கணும்.
அது ஓகே.
புரியலா?
ஓ சொல்லுங்க தீசன்.
கதைங்க.
யாரு தாய உறவு இங்க வாங்க. நீங்க இப்ப என்ன சொன்ன நீங்க சொன்னீங்க கோவம் வந்த உடனே கதைச்சேன்னு சொல்லி சொன்ன நீங்க, ஓமா இல்லையோ?
ஓமா, யாரோட?
இப்ப நீங்க செந்தமிழ்ல கதைச்சேன்னு சொல்லி ஏடியாக சொல்லிக்கல, நீங்க என்ன சொன்ன நீங்கள்?
அண்ணா அண்ணா, நான் எந்த தளத்துல காய்ச்சினான்னு சொல்லி நான் சொல்ல
அது கோவம் வரைக்கும் கதைச்சேன்னு சொல்லி சொன்ன நீங்கள், ஓமா இல்லையோ?
என்னண்டா தீசன்ன
விரும்பல.
இல்ல இல்ல கேளு ப்ளீஸ்.
ஒரு நிமிஷம் போறோங்க. கோவைக்கு அதைக்கு தீசன்ன ஒரு நிமிஷம் போறோங்க.
எந்த தளத்துல சொல்ல சொல்ல விரும்பல.
ஒருக்கா JDL எல்லாரையும் மியூட் பண்ணுங்க.
அது நான்
ஒருக்கா JDL எல்லாரையும் மியூட் பண்ணுங்க.
ஓ
யாரு தாயக உறவு?
ஓமண்ணா.
ஓ, நீங்க போட்டிருக்கிற படம் வந்து கேர்னல் வீரத்தேவன் படம். ஓகே, உங்களோட உங்களோட ஒன்றை விட்டு அண்ணன் அது உங்களோட நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
ஓ, அது எந்த ஒன் அவுட் அண்ணா, எந்த ஒன் அவுட் அண்ணா. ஏற்றுக்கொள்ளுங்களா நீங்கள்? ஏற்றுக்கொள்ளுங்களா நீங்கள்?
ஏன்னா எனக்கு வீரத்தேவன் வடிவா தெரியும். ஓகேயா?
வடிவா தெரியுமில்ல உங்களுக்கு. அது எந்த ஒன் அவுட் அண்ணா.
ஓ சரி, அப்ப
அவற்றை வந்து அண்டி வந்து போலீஸ்.
ஓகே, அதை என்ன யாரு பிலிப், எனக்கு வந்து வீரத்தேவனை பற்றி நீங்கள் படிப்பிக்க வேணாம்.
என் அம்மான்ற பேர் வந்து அண்ணா.
ஓகேயா?
அதான் நான் சொல்லட்டும், உங்களுக்கு நிறைய வரலாறு தெரியாது, உங்களுக்கு நிறைய வரலாறு தெரியாது.
நான் சொல்றத முதல் கேளுங்க. இந்த வீரத்தேவன் படத்தை போட்டேன்னு நீ தூசணம் கதைக்கலாமா? வீரத்தேவன் படத்தை போட்டேன்னு நீ தூசணம் கதைக்கலாமான்னு கேக்குற. யாருக்கு விளையாடுறீர்கள்? வீரத்தேவன் உங்களுக்கு அண்ணன் சொன்னா அவன் ஒரு மாவீரன், கேர்னல் ரேங்க்ல வீரத்தை அடைஞ்ச ஒரு மாவீரன். ஓகே, அவன் படத்தை போட்டேன்னு தூசணம் காய்ச்சி கொண்டு தெரியக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி இருங்க. ஒன்றை விட்டு அண்ணன்டா மாவீரன் என்ற இதுல பாருங்க. உங்களோட ஒன்றை விட்டு அண்ணன்ன்றதுக்கு அப்பால அவர் மாவீரன் படத்தை போட்டுட்டு நீங்கள் தூசணம் காய்ச்சல் தெரிஞ்சு இந்த தளத்தில எல்லாம் பயணிக்கிறார். அப்படி
இல்ல, மற்றது இவர் இப்ப குற்றம் சொல்றார், நாங்கள் ஏத்தேல இறக்கையில. மற்ற என்னுடைய தளத்தில எல்லாம் வந்து இவர் கதைக்கிறவர். அப்ப நாங்க சொல்றது சுரேசன் நின்றா தான் நீங்க ஏறலாம், நாங்களே ஏத்திலான்னு. இதுல எல்லாம் நான் சில நேரம் ஏத்தி விட்டது. இப்ப வந்து கணக்க இப்போ கம்ப்ளைண்ட் மாதிரி சொல்றாரு.
ம்.
இப்ப இது நடந்த பிரச்சனை, கம்ப பாரதியின் பிரச்சனை எப்படி நடந்தது,
அதுதானே.
சரி, இத என்னண்டா ஓகே, இதெல்லாம்
இன்றைக்கு வந்து ஓகே.
இல்ல இதை கடந்து போவோம் நாங்கள்.
அதான் இப்ப ஓகே
சரி.
இல்ல, இதை நீங்க கடந்து போவோம் என்ன சொன்னா இல்ல அவர் எங்களை
கடந்து போவோம்.
யா
தேடி வந்திருக்கேக்க. சரி ஓகே, அவர் ஏதோ கதைக்கணும்னு தானே வந்திருக்கிறேன்.
யா
நோ சுரேஷ் அண்ணா, கடற்கரை இவர்கிட்ட முதல் கிளியர் பண்ணணும்.
நீங்க சொல்லுங்க. ஓ,
இந்த வீரத்தேவன் உமக்கு ஒன்றை விட்டு அண்ணன் சொன்னீரல்ல, நீர் திருகோணமலையா? நீர் வடமராட்சி இல்ல?
நான் இறங்கிட்டு ஒருக்கா வாரேன், நீங்க கதையுங்கோ.
மீட் எடுங்க,
அவற்றை மியூட் எடுங்க ஒருக்கா.
ஓகே,
மீட் எடுங்க.
அவர் தான் போட்டிருக்கு, நாங்க போட இல்லையே.
அவரே தான் எடுக்கணும். அவரே தான் எடுக்கணும்.
தாயா உறவு மீட் எடுங்க ப்ளீஸ்.
அவரே போட்டா இனி அவர் இதை பற்றி
எடுத்துட்டார் எடுத்துட்டார் எடுத்துட்டார்.
நான் மியூட் இல்லை, நான் மியூட் இல்லை, நான் ஒழுங்கா கண்டிக்கிறேன். கனியா, உங்களை பற்றி நீங்கள் ஃபுல்லா சொல்ல முடியுமா? உங்களுக்கு கவில் மாஸ்டர் தெரியுமா?
இப்ப என்ன பத்தி நான் சொல்றதுக்கு அப்பால
உங்களுக்கு கவில் மாஸ்டர் தெரியுமா? உங்களுக்கு கவில் மாஸ்டர் தெரியுமா?
எனக்கு அதை பற்றி எல்லாம் தேவையில்லை.
அப்ப நீங்கள் வீரத்தேவன் ஒண்ட விட்டு அண்ணா, சரியா?
வீரத்தேவன் என்ன இப்ப நான் கேட்கிறேனே, வீரத்தேவன் வந்து திருகோணமலை, நீங்கள் திருகோணமலையா வடமராட்சியா?
அண்ணா, நான் வடமராட்சி, எங்களுக்குள்ள குடும்ப தொடர்பு இருக்கு.
ஓகே,
ஓகே, வீரத்தன்னா சின்ன எங்களோட இருந்தார். கடைசியா வடமாட்சியில அவர் இயக்கத்துக்கு போனார். அது தெரியுமா? அவற்றை வரலாறு உங்களுக்கு தெரியுமா? இல்லைன்னா உங்களுக்கு சொல்லி காட்டணுமா?
நான்
கனியண்ணா, நீங்களும் வந்து இந்த சைட்ல வந்து கொஞ்சம் கழிச்சு பேக்காட்டி கொண்டிருக்கிறீங்க, சரியோ? நான் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் யாருன்னு சொல்லி
தம்பி தம்பி தம்பி, நான் அறிஞ்ச எனக்கு கணிகண்ணைய வந்து நேரடியாவே எனக்கு தெரியும்.
சுரேசனா, சுரேசனா, நான் என்ன சொல்லலாம்?
அவர் ஒரு பெரிய நிலைமையில இருந்தவர்.
சுரேசனா,
இல்ல இல்ல
நீங்க அப்படி சொல்லக்கூடாது.
சுரேசனா, நான் வந்து நான் எல்லாத்துக்கும் பொதுவா
நான் சொல்றேனே, ஆறு சுரேஷ் அண்ணா எனக்கு
ஆமா
சுரேசனாக்கு ஒரு மரியாதை வச்சுக்கேன், தெரியும்?
வந்து சுரேஷ் அண்ணா எனக்கு வந்து சுரேஷ் அண்ணா எனக்கு என்னென்றால் ஆறு
கனியனுக்கு மெசேஜ் போட்டேன் நான். கனியனுக்கு மெசேஜ் போட்டேன் நான் பர்சனா தொடர்பு கொள்ளும் கொண்டு.
ஐயா நீங்க
ஆறு திலீப், நான் சொல்றேன் கேளுங்க பிலிப், எனக்கு உங்களோட சொந்த பேர்ல இருந்து
ஆமா, சொல்லுங்க.
ஓ
உங்களோட குடும்பம் முழுக்க தெரியும் எனக்கு. நீங்கள் மெசேஜ் போட்டு நான் ஆன்சர் பண்ணாததுக்கு காரணம் என்னென்றால் என்ன நான் ஆறுன்றது உங்களுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக தான் நான் சொல்ல இல்லை.
ஓ ஓ ஆ ஓகே. கபில் மாஸ்டர் தெரியுமா?
மற்றும்படி
கபில் மாஸ்டர் தெரியுமா?
எனக்கு எல்லாரையும் தெரியும், எல்லாரையும் தெரியும்.
ரிங்கோ பொறுப்பான கர்மா எங்க இருக்காரு இப்ப சொல்லுங்க.
தம்பி தம்பி, அவர் அவர்
இங்கே ஆறு
இப்ப இது தேவையில்லாத கதை என்ன?
இதுங்க அவரை தெரியுமா இவரை தெரியுமா கூடாது.
அப்ப தாய உறவு, தாய உறவு
நானே சொல்றேனே, எனக்கு தனிப்பட்ட ரீதியா யார் எங்கட கணிகண்ணைய வந்து நல்ல 100 வீதத்துக்குலாம் கோடான கோடி வீதம் எனக்கு அவரை தெரியும்.
ஓ
அவர் மல்றக்கா எல்லாம் வந்து ஒரு பெரிய இடத்துல இருந்தவர்.
இல்ல
பிலிப் நான் சொல்றேனே,
அவளை கேட்காங்க.
சுரேசண்ணா,
பிலிப் நான் சொல்றேன், பிலிப் நான்
ஓ
சுரேசண்ணா அப்படி இல்ல சுரேசண்ணா, என்னன்னு சொன்னா அந்த என்னை பற்றி கொஞ்சம் இவர் அந்த கதை
இப்ப சொல்றேன்,
இல்ல இல்ல
அவதூறா சொல்றபடியா தான் நான்
இல்ல இல்ல இல்ல,
இல்ல, அதை நீங்க
சொல்றேன்.
நீங்க அண்ணா உங்களுடைய தவறு அண்ணன்.
நிரூபிக்கணும் தம்பி.
நான் சொல்றத கேளுங்க பிலிப்.
தம்பி அதை நீங்க நிரூபிக்கணும்.
ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம் ஒருக்கா மியூட் பண்ணுங்க, நான் இவருக்கு சொல்றேன் மிச்சம். பிலிப் பிலிப் ஓ டினேஷ் சார், உங்களுக்கு டினேஷ் டினேஷ் சாரு
ஓ சொல்லுங்க. ஓ சொல்லுங்க. ஆ வடி தினேஷோ? வடி தினேஷோ?
வெடி தினேஷ் கதைக்க கூடாது. நான் அவரை கேட்க இல்ல, தினேஷ் மாஸ்டரை கேட்க இல்ல.
இல்ல ஓ அது
வெடி தினேஷ் எல்லாம் கதைக்கிறதுக்கு நீர் பால்ராஜ் கிடையாது, ஓகேயா? நான் சொல்றது உம்மட
அப்படி இல்லை. நீங்க சொன்னதுதான் நான் சொல்றேன். அவர் வந்துற ஒரு உறவினர் தான்.
அரை நான் சொல்றதை கேள்றா முதல். இந்த வெடி தினேசன் கதைக்கிற அளவுக்கு நீ பால்ராஜோடா மரியாதையா மண்ணாங்கட்டி உனக்கு.
ஆனா கதை வச்சு மரியாதை இருக்கணும். அண்ணா கதை வச்சு மரியாதை இருக்கணும். டேபிள்ன்ற இருக்கக்கூடாது. நீங்க கேட்டதுக்கு நான் கேட்டேன் வடி தினேஷ் ஒன்று வடி தினேஷ்.
அப்ப அடே உண்ட வயசுக்கு நீ வந்து வெடி தினேஷ், உண்ட வயசுக்கு நீ வெடி தினேசன் கதைக்கிறாய், நீ பால்ராஜ் அண்ணி ஒன்று கேட்கிறேன் நான்.
அண்ணா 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 உங்களை எப்படி எனக்கு பேசக்கூடாது தெரியுமா உங்களுக்கு? நீங்க உண்டே இல்லைன்னு கேட்கிறீங்க.
என்ன விட உனக்கு வயசு கூட? உண்ட டேய் உண்ட மதிய விட, உண்ட மச்சான் மதிய விட உனக்கு வயசு கூடவா?
யார் மதி?
மதி யாரு? ஆஸ்திரேலியால இருக்கிற மதி.
யார் யாரு எனக்கு
ஆ
யார் மதி?
மதி வதனன் தெரியாதா உனக்கு?
எனக்கு தெரியாது.
அடே நீ யாரு சுரேஷ், இவன் இந்த தளத்துல பயணிக்க கூடாது, நான் இண்டை சொல்றேன்.
ஓகே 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 விடுங்க.
சரி, ஓகே ஓகே அண்ணா, ஓகே, சாரி ஸ்லீப். Okay okay ஆமாம்
இல்ல சுரேஷ் அண்ணா, இதுல ஒரு விஷயத்தை நாங்க கருத்தில் எடுக்கணும். உண்மையில நாங்கள் அந்த ஒரு மாவீரற்ற படத்தை போட்டுட்டு நாங்கள் உண்மையில அப்படி ஒரு அவமரியாதை கதைக்கிற தளங்களை கதைக்கிறவரை நாங்கள் கொஞ்சம் அவதானமா இருக்கணும். அவரை நாங்கள் உண்மையில மதிச்சு நாங்கள் சரி அவர் சரி இந்த தளத்துல வந்து சரி எங்கட குறையில சொல்றார், நாங்கள் குறையில மறுக்கல, ஆனா குறையில நாங்கள் ஆய்வு செய்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதே நேரத்துல அவர் அந்த சொல்ற விஷயங்கள் வந்து இப்ப என்ன நோக்கத்துக்காக இந்த தளத்துக்கு வராரோ அந்த நோக்கத்தை மட்டும் கதைச்சிட்டு போகலாம்.
இல்ல இதுக்குள்ள வந்து இல்ல இதுக்குள்ள கனியண்ணைய பற்றியான இதுகளை வந்து சொல்றாங்கெல்லாம் சிரிப்பாதான் கிடக்கு.
இப்ப என்ன பற்றியோ சுரேஷ பற்றியோ ஜேடியில பற்றியோ. ஆமா சொல்லுங்க.
என்னன்னு சொன்னா கனியண்ண இதுகளை பற்றி எங்களுக்கு தெரியும் தானே.
ஆமா ஆமா
அப்ப உண்மையில வந்து அப்படியான போராட்டத்தின் ஒரு படத்தை போட்டு கொண்டு தன்றதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
கட்டாயம்.
பிலிப், நீங்க வேணுமெண்டா உங்களோட ஒரிஜினல் முகத்தோட வாங்கோ, வந்து என்னென்னாலும் கதைங்கோ. ஒரு மாவீரட்ட போட்டோ போட்டு கொண்டு வந்து அப்படி கதைக்கிறது உங்களுக்கு நல்லா இல்லை. வேற இடங்கள்ல போய் அப்படி
மற்ற அவர் ஒன்னும் தப்பா சொல்லிட்டாங்க சுரேஷ். நீங்களே தூசண வார்த்தை பேசினீங்க இந்த படத்தை போட்டுக்கொண்டு, அது முறையில் ஒரு வசனத்தை மட்டும் தான் கேனியன் சொன்னது, விளங்கிட்டா?
ஏ யா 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 கனியண்ண எல்லாத்தையும் கிண்டி கிளறி யார் யார என்ன வங்கடி எல்லாம் எடுத்து போடும் உடனே.
அது அவருக்கு அப்போ அப்போ அங்க ஒரு ஆணவரியா கன விஷயங்கள்
இல்ல என்னண்டா இப்ப சுரேசன்
அதை கலை
ஆமா
அவர் வந்து நான் சொல்றேன், இதுல வந்து அவர் வெடித்தினேசன் கேட்கிறாரல்லோ,
கட்டாயம்
ஆமா
இவர் வந்து வெடித்தினேசன் கேட்கிறதா யாருன்னு நான் சொல்றேன்.
ஆ
அன்னைக்கு பக்கத்துல நிப்பார் தினேஷ் மாஸ்டர்னு சொல்லி எம்ஓக்கு பொறுப்பா இருந்தவர், கண்ணாடி போட்டவர். அவர் வந்து ஒரு கேர்னல் தர அதிகாரி. அவரைத்தான் இவர் சொல்றார் வெடித்தினேசான்.
ஆமா ஆமா
இவற்ற வயசு வந்து இப்ப வந்து இவற்ற வயசு நான் சொல்றேனே, இவற்ற வயசு இப்ப வந்து ஒரு 40 வயசு தான் இருக்கும்.
யா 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 ஆமா ஆமா
வெடித்தினேசன் தினேஷ் மாஸ்டரை சொல்றான், வெடித்தினேசன் ஒன்று கேட்கிறான். அப்ப எவ்வளவு கடுப்பாதுன்னு சொல்லுங்க.
அப்படி
சரி, உண்மைதான். அது அதுல இருந்து ஊறிய அவைகளோட பழகின ஆக்களுக்கும் இதழுக்கும் தானே என்ன தெரியும் இப்ப.
அதான் நான் கேட்டேன், நான் நீங்கள் நீ பால்ராஜோட ஆண்டு கேட்டேன், பால்ராஜ் அண்ணையோட ஆண்டு கேட்டேன்.
கட்டாயம்.
நான் என்னண்டா இவன் வெடித்தினேசன் கதைக்கிற அளவுல அவரை விட தனக்கு வயசு கூடவாமண்டா இவன் எப்படியா நாளா இருப்பான்னு யோசிச்சு பாருங்க.
மற்ற கனியனா இப்ப நாங்கள் எங்களையே நீங்க கட்டுப்படுத்துறீங்க, கோவப்படக்கூடாது.
ஆமா ஆமா
அப்ப நீங்க கோவப்படுறீங்கன்னு சொன்னா நாங்க ஒரு விஷயம் இருக்குன்னு நாங்க உணர்ந்து கொள்வோம். விளங்கிட்டா?
யா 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 உண்மை உண்மை உண்மை.
மற்றது உண்மையா இவன் போட்டிருக்கிற படமாப்பா கேர்னல் வீரத்தேவன் என்று கடைசி நேர சண்டையில வீரச்சாவடைஞ்சா நீங்கள் அந்த படம் பார்த்திருப்பியால் கேள்விப்பட்டிருப்பியால். அப்படியான ஒரு ஆளுடைய படத்தை போட்டு கொண்டு போய் இவர் தூசணம் கதைச்சு போட்டு வந்து எங்களுக்கு நியாயப்படுத்தி கொண்டு நிக்கலாம்.
கட்டாயம் கட்டாயம்.
ஆமா, okay okay.
Okay okay sorry. Okay.
இல்ல இல்ல, நாங்க மறு கருத்துக்கு இடம் இருக்காது அண்ணன். நீங்க
இல்ல இல்ல
இல்ல இல்ல
சொன்ன
ஆமா ஆமா ஆமா.
இப்ப மற்ற இவர்
இல்ல, அவர் இன்றைக்கு அவர் கதைச்சதே எல்லாம் தடுமாற்ற கதை தானே.
நெப்போலியன் வந்தா, ஓ நெப்போலியன் வந்தா ஒருக்கா மேலே ஏத்துங்க வாரேன்னா.
அவர் எங்கட தளத்துல ஏறி
நெப்போலியன் வந்தா மேலே.
நெப்போலியன்
மாறி எழுதி போட்டார் அவனை.
ஐயோ அண்ணா மாறி எழுதிட்டாருண்ணா.
அவருக்கு எழுதுறாரு, உங்களுக்கு எழுதி.
அது வாசல்ல எழுது மாறி எழுதினாண்டு.
இல்ல இல்ல அவர் மாறி எழுதிட்டாரா?
அவர் எழுத இல்லை, அவர் எழுத இல்லை,
அவர் மாறி.
இல்ல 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 இல்ல
ஐயா
நீங்களாம் எழுதுறீங்க அப்படி.
இந்த
அவர் ஐயா அண்ணா அவர் ஓ தீசனா ப்ளீஸ் நெப்போலியனை மாறி எழுதிட்டு விடுங்க. ஐயோ மாறி அது அவருக்கு எழுதுற பதிலாக கனியண்ணாவை குடிச்சு போட்டுட்டாரு.
நெப்போலியனே தெரியும் தானே எப்படி நிப்பாரு, ஜோசிக்காங்க விடுங்க, கடந்து வாங்க.
நெப்போலியனா தெரியும், சும்மா இருங்க அண்ணா தீசண்ணா நீங்க. ஐயோ அந்த மன்னிக்க வேண்டும். அந்த சரியா Sorry கேட்டுட்டார்.
C, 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 C. அவர் எங்களோட சேர்ந்து மிக மிக முக்கியமா பயணிக்கிறார். அவர் அப்படி செய்ய மாட்டார், மாறி எழுதிட்டார்.
முக்கியமானவர் அவர். ஐயோ
அதான் நானும்
100 கோடி வீதம்.
மாறி எழுதிட்டார்.
யோசிக்கிறேன், என்னடா இவர் இப்ப எழுதுற மேல ஏத்துவோம்னா இருக்கிறான்.
நானே அதுக்கு ஒரு டக்குன்னு போட்டேன். ஐயோ மாறி மன்னிக்க
C, C, C.
நான் பகடி இல்ல, நான் பகடி
வேண்டும்.
மேல ஏத்தி போட்டான், இறக்கி போடுறவங்க ஏத்துறேன், நான் அவருக்கு ஏத்தி
சொன்னாலும் பிரச்சனையா போடும்.
இல்ல இல்ல பாவம்
சில சில ஒன்று ரெண்டா தெரியுற காலங்கள் இருக்கு தானே.
எப்படி மேல வாங்க.
தெரியும் தானே.
நீங்க எப்படி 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 என்ன ரவுரா பண்ண அவரை 4 காலில் நிக்கிறேன்றது போய் புள்ளாதான்.
நெப்போலியன்
ஒருக்கா மேல வாங்க, மேல வாங்க, ஒருக்கா நெப்போலியன் ஒருக்கா மேல
நெப்போலியன் மேல வாங்க.
ஏன் ஏன்
வாங்க.
அவர் ஒரு செல்ல பிள்ளை, நாங்கள் அவரை எப்போவே தண்ட மாட்டோம். ஓகே,
அதை ஏத்துங்க சுரேஷ் மேல.
நான் கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன், சாரி. நான் நீங்கள் மாறி நின்று கதைங்க, நான் கீழே
இல்ல இல்ல
இல்ல, கனியனே ஒரு இக்கட்டான நிலைதான் நிற்கிறார், எனக்கு தெரியும். அதால கொஞ்சம் நாங்கள் சில சில விஷயங்கள் அவதானமா இருப்போம். இக்கட்டான நிலைன்னு சொன்னால் வேற ஒரு பிரச்சனையும் இல்ல,
தேர்தல் நெருங்க நெருங்க இப்படியான பிரச்சனைகள் வரும் கட்டாயம்.
அப்படி இல்ல ரவுராமண்ணே, எனக்கு வந்து நான் எப்பவும் வந்து எங்கட தேசியம் சார்ந்து ஆறாவது விளையாட்டு விட்டா எனக்கு கடுப்பாகும். அதான் அந்த பாலா.
கட்டாயம் கட்டாயம்.
காந்தண்ணா வணக்கம்.
வணக்கம் சுரேஷ், வணக்கம் எல்லோருக்கும்.
ஆமாம்,
காலம் நெருங்கி வரைக்கும் எங்களுக்கு கல்லறி கூட விழப்போதப்போ கவனமா நாங்கள் பயணிக்க வேண்டும்.
கட்டாயம் கட்டாயம்.
நீங்க என்னொன்னு நான் சொல்றேன் என்னன்னா, நீங்கள் மிக மிக அதாவது தேர்தல் நெருங்க நெருங்க புதிய தளங்கள் எல்லாம் உருவாகி கொண்டே இருக்கும், உருவாக்கப்பட்டோன் இருக்கும். ஏன்னு சொன்னா எங்க ஒரு தளங்கள் பெரிய அளவுல வந்து அது ஃபேமஸ் ஆகி அது வந்து ஒரு மக்களுக்குள்ள உள்வாங்கப்படுதோ அதுகளை உடைக்கிறதுக்காண்டி அது 100 இல்லை 200 தளங்களும் செயல்பட போகுது. அதே சமயம் மாகாண சபை நெருங்கிய சில 1000 தளத்துக்கு மேல கூட எங்கட தமிழாக்கள் திறக்கிறதுக்கு சாத்தியம் இல்லையண்டு இல்லை. ஏன்னு சொன்னால் ஒரு யாழ் மாவட்டத்திலேயே 400 சுயேட்சை குழுக்கள் உருவாகிறண்டா ஒரு தேர்தலுக்கு யோசிச்சு பாருங்க. ஏன் 400 உருவாகணும்னு சொல்லிக்க ஒரு தளம் வந்து எல்லாருமே செய்யலாம், ஏன் 1000 உருவாகுது? ஏன்னா தேர்தல்கள் நெருங்க நெருங்க தேர்தல் பயங்கள் வந்து பல இதுகளை உடைக்கும். அந்த உண்மையாக அதை தான் நான் நெருங்க சொல்றேன். இப்போ அங்கே இருக்கிற தமிழ் தெரிஞ்ச ஆக்கள், தமிழ் தெரிஞ்ச போலீசுகள், அதுகள் எல்லாம் அரசாங்கம் சார்பாக இருக்கு. அவங்களெல்லாம் இப்போ வந்து ஆக்களை செய்து இதெல்லாம் செய்து பக்கம் ஒவ்வொன்றை உடைச்சு ஒவ்வொன்றை நடத்தி கொண்டிருப்பாங்களா? இல்லை அதுக்கு ஆதரவான ஆக்கள் அப்படியான செயல்பாடுகளில் இறங்கி கொண்டிருப்பினோம். ஒரே தளங்களில் பயணிக்க விரும்பாயினம். ஏன்னு சொன்னால் உடைக்கணும். அப்போ மற்றது நாங்கள் சுரேஷ் எல்கேன்னு சொல்லி ஒரு தளம் ஒன்று நாங்கள் நேற்று முந்தின நாளெல்லாம் நடத்தி கொண்டிருந்தாங்க. தற்சமயத்துக்கு அதை பிரேக் பண்ணி வச்சிருக்கிறோம். என்ன காரணம்னு சொன்னால் தேர்தலுக்காக நாங்கள் தேர்தல் நேரத்தில் எங்கட இலங்கையில் இருக்கிற உறவுகள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து செயல்படணுன்றக்காண்டி செய்து வச்சிருந்தாங்க. அப்போ உண்மையில இங்கே இருக்கிறார்கள், இதை நடத்துகிறார்கள் எல்லாம் வந்து அந்த நேர பிரச்சனை இருக்குது. JDLக்கோ இல்லாட்டி அதை நேற்று நடத்தி கொண்ட சுபாசினியாக்களுக்கெல்லாம் வேலையில் அழுத்தங்கள் பிரச்சனைகள் இருந்ததா, இல்லை எனக்கோ ஜோந்தனுக்கோ இல்லாட்டி ரவுராமண்ணாக்கோ அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தால் அதுக்கு சரியான விளக்கம் கொடுக்குற அளவுக்கு எங்களுக்கு டைமும் இல்லை. அப்போ அதால தான் நாங்கள் தற்சமயத்துக்கு அதை பிரேக் பண்ணி வச்சிருக்கிறோம். தேர்தல் நெருங்க நெருங்க நாங்கள் அதையும் திறந்து நடத்துவோம். சில வேளை அந்த தளத்தையும் வந்து சில வேளையும் ஓப்பன் பண்ணுவோம். சில வேளை இது ஏதும் பிரச்சனை அப்படி இப்படி என்றாலும் அது ஒரு இன்னொரு தளமாக எங்களுக்கு இயங்கி கொண்டு இருக்கும். அந்த சுரேஷ் எல்கேன்றதை மார்க் பண்ணுவீங்க, அது லங்காண்டு வரும். சுரேஷ் லங்காண்டு சொல்லி தான் போடுவோம், அதை அப்படியே வச்சுக்கொள்ளுவோம். மற்ற சில வேளை நான் அதில் இருந்து வந்து இதில் என் மகன் யாரும் துறந்தா நான் அதால் கதைப்பேன். அப்போ அந்த தளம் தொடர்ந்து இயங்கும்.
வட்டிக்க வாரீங்களா?
ஓ
பெரிய வட்டிக்க வாரீங்களா?
ஓ சாரி, இதுக்கு கணியன்னா நான் கவனிக்கவே இல்லை. நான் கணியனர் விளக்கம் கொடுக்கணுமென்றபடியே அதுக்குள்ள ஏற்றி விட்டேன்.
ஓகே ஓகே,
நான் நேற்றும் வந்து லைக்குகள் ஒன்றும் இல்லாமல் போயிட்டு இன்றைக்கு அந்த இதில் விடாதீங்க, இன்றைக்கு லைக்கை போடுங்க.
சரி ஓகே.
ஏன்னா எங்கட தளத்துக்குன்னு சொல்லி இப்படி நீங்கள் லைக் ஒவ்வொன்றுக்கு ஒரு தரம் குறைஞ்சது 1,00,000 லைக்குகள் வந்து கொண்டு சொன்னால் தான் அவன் ஒரு தேர்தல் நேரங்கள்லேயே அதில் விரைக பார்ப்பாங்களே இந்த தளம் என்னென்னத்தை செய்தான்னு சொன்னால் உண்மையிலேயே அந்த 1,00,000 லைக்கோட ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு 2.5 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு முடிக்கிறேன்னு சொன்னால் அது எங்கட தளம் ஒன்று தான். அதில் எங்கேயுமே ஒவ்வொரு ஒரு தட்டு தளத்துலேயும் அப்படி இல்லை. ஏன்னா இதில் இருக்கிற அவ்வளோ பேரும் விசுவாசமான ஆட்கள். இதில் வந்த உடனே நான் உடனே கவனிக்கிறேன், யார் யார் வந்திருக்கிறோம் இதான் நிற்கிறோம்னு சொல்லி எல்லாருமே போடுறார்கள். இதுகளில் இதன்னாம அந்த லைக்கெல்லாம் போடுங்க. நேற்று வந்து 40,000 42,000 தான் இருந்தது.
என்ன இப்போ அவ்வளோ குறைஞ்சிட்டுதா?
ஓ நேற்று எல்லாம் சில தலை நின்றதானே அப்படியா இருக்கு.
நேற்று போனீங்க சீசன் நீங்க
இல்ல,
இல்ல அந்த ரெண்டு
உங்களை
நான் சொன்னேன் கண்ணாட்டி, நான் புட்கோட்டுக்குன்னு சொன்னேன்,
போனுக்கு லைக் அடிக்கிற ஆள் இல்லாதபடியே தான் குறைஞ்சது.
அவர் வேற எங்கே நின்றவர்.
ஓ நேற்று
புட்கோட்டுக்குன்னு சொன்னான் இல்லை.
ஓ, இண்டாக்கி இண்டாக்கி
கணக்கு கம்ப்ளைண்ட்கள் வருது சீசனு,
ஆ இன்றைக்கு ஒரு கேளுங்க.
கணக்க கம்ப்ளைண்ட்கள் வருது.
ஏ யாரு இன்றைக்கு அங்க உடம்பு இல்லை.
இண்டாக்கி
இன்றைக்கு நான் நேர்லயே பார்த்தேன் உங்களை.
எங்கேயோ பார்த்த மாதிரி, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது.
அது ஐயோ அவன் சும்மா எடுத்து
எங்கேயோ பார்த்த நான் அண்ணா, நான் எங்கேயோ பார்த்த நான் ஒரு இடத்துல
சொல்ல
எனக்கு
பார்த்த நான்.
விடுங்களேன் என்ன.
ஸ்கிரீன்ஷாட்கள் கணக்க வந்துட்டு, ஸ்கிரீன்ஷாட்கள் கணக்க வந்துட்டு.
ஓ, எனக்கு வந்ததா?
ஐயோ நான் ஸ்கிரீனோட நான் லைஃபே உங்களை விட்டு விடுறேனே, அது பிரச்சனை இல்லை.
அப்ப
இல்ல நீங்க விட்டதுக்கு ஆளு மேல நீங்க போய் பாருங்க.
என்ன நடந்தது பாபு?
நான் கூட பார்க்க கூட இல்ல, நான் அது கொஞ்சம் பிஸியா இருந்தபடியா அதில் பார்க்கல. ஆனா ஸ்கிரீன்ஷாட்ல வரைக்கும் அந்த படம் முன்னுக்கு வரைக்கும் பாக்குறேன்.
ம்.
சுரேஷ், சுரேஷ் JDL நான் உங்களுக்கு அடிச்சேன்னா நான் அதுல அவர் என்னன்னா அந்த இது எடுக்கிறதுக்கு கேட்கறதுக்கு அடிச்சேன்னா நீங்க எடுக்க இல்லை என்ன?
ஆமாம்,
நான் என்ன அடி நான்
என்ன எடுக்க
அவருக்கு அது தெரியாது, அது அந்த மீட் பண்றது இதெல்லாம் ஒன்றும் தெரியாது.
நீங்க
அப்ப அதில் பற்றி காய்க்கணும்னு JDL கேட்டது, என்ன மாதிரி செய்யறேன்னு கேட்குறேன்னு சொல்லி இவர் வாங்க காலை போகணும்னு சொல்லி சொன்னா நான் இவருக்கு அடிக்க இவர் எடுக்கிறாரு இல்லை. அப்ப தளத்துல வந்தாலும் அதை காய்க்கலாம்னா நான் காய்ச்சோன்னிக்க ஸ்ரீலங்கால இருந்து ஒரு ஆள் வந்தவர். அப்ப அவர் வந்து முந்தைய
நீங்க போன பாக்க போன் அடிக்கிற நேரம் பார்க்கணும். மேடம் போன் எந்த நேரம் எந்த போன ரெண்டு போனேன்னு இதுக்காகவே நான் இன்னொரு போனை வேண்டி வச்சுக்கொண்டு நான் படுற பாடம் எனக்கு தான் தெரியும். நாலு பக்கத்தால போனேன்.
நான் அடிச்சு பார்த்தேன் தெரியல. பின்ன இனி என்னென்றால் நான் அதுல சும்மா ஒரு ஆள் வந்து அங்க ஸ்ரீலங்கால இருந்து வந்தார். அவர் சும்மா காய்ச்சி வந்தால் அவர் முந்தைய பிரதேச செயலாளராக இருந்தவர். அப்ப அவர் சொன்ன அந்த தையிட்டு பிரச்சனையை பற்றி அவர் காய்ச்சி இருந்தார்.
சஜீவனோ
ஓ உங்களுக்கு தெரியுமென்று சொன்னார், உங்களுக்கு தெரியுமென்று சொன்னார்.
சஜீவனை கேளுங்க என்ன தெரியுமோ உண்டு. ஓகே.
இல்ல சஜீவனுக்கு இல்ல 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 சஜீவனுக்கு வந்து கொஞ்சம் அரசியல் அறிவுகள் இருக்குது.
அப்ப அவர் வந்து சொல்லி சும்மா காய்ச்சி ஒன்றுக்கு ஒரு கரிகாலன் வந்து அதுக்குள்ள பூந்துட்டார்.
என்ன சொன்னால் அவரோட நான் கொஞ்ச நாளா கதைக்கிறேன் இதன்றேன்.
இல்ல அவருக்கு கருணை யார் சுரேஷ்.
இப்போ வந்துட்டு போனவர் இப்போ தெரியும் எனக்கு. ஆனா
நான் சொன்ன நான் இங்க வர சொல்லி வர்றேன்ன மாதிரி சொன்னவர்.
ஜி நான் அவரோட கதைச்சேன், நான் கதைக்கிறேன் நான் அவரோட அப்போ அதுல நல்லபடியா அவர்
அவர் சொன்னவர் சொன்னவர் நான் சொன்ன நீங்க வாங்க
நான் அவனெல்லாம் ஒரே கிளாஸ்மேட் தான்.
நல்ல ஆள்.
தளத்துக்கு சொல்லி தளத்துல அமர்ந்து
அப்படியான ஆக்களை அதுக்குள்ள சேர்த்து பயணிக்கிறதுல நாங்களும் விரும்புகிறோம். இல்லை வந்துட்டு ஆளை போய் காண இல்லை, இருந்த மாதிரி இருந்ததை கூப்பிடுவோம்டா காண இல்லை.
அந்தாலும் ஒரு முன்னாடி போராளி ஒரு ஆள் அவர்.
ம் ம் ம்
யாரு
அந்த படி என்ன சஜீவன்.
சஜீவனோ?
ஓ
இல்ல இல்ல.
ஏதோ ஒன்று சொன்னாரு இதுக்கு பேரு சஜீவன்
என்னென்ன சாத்தியம் இருக்கு? ஒரு பிரதேச செயலாளராக இருந்தாருன்னு சொன்னார், முன்னாள் போராளியா இருக்கிறதுக்கு 90% வாய்ப்பு குறைவு.
ஆமா ஆமா.
ஏதோ ஒன்று சொன்னவர் அதுல. ஆனா ஆனா அந்த இதுகளை பற்றி எல்லாம் தெரியும் ஆளுக்கு.
அவர் எங்கட தேசியம் சம்பந்தமான விஷயங்கள்ல பயணிச்சவர் தான் ஆரம்பங்கள்ல. நாளைக்கு கூட்டமைப்புகள் என்றார் எனக்கு எதுக்கு இந்த வடிவா தெரியல. ஆனால் வெளிநாடுகளுக்கெல்லாம் வந்து போனவன், சந்திச்சு
ஓ
ஓ அதுவும் சொன்னவர்.
நாங்கள். ஆனா இப்ப என்ன இப்ப நீண்ட காலமா தொடர்பு தான். இப்ப என்ன விஷயத்துக்கு?
இப்ப அவர் சும்மா சும்மா தோட்டம் செய்து கொண்டிருக்கு.
ரைட்டா. ஏன்னா அவன் தன் காணியெல்லாம் வித்து கொஞ்சம் தன்னுடைய காணிகளையே வித்து இந்த பொதுப்பணிக்காக அர்ப்பணிப்பு செய்யப்பட்ட ஒரு ஆள்.
ஓ ஓ
ஆனா இப்ப என்ன சுச்சுவேஷன் இருக்கான்னு எனக்கு தெரியல.
இப்ப இங்க வவுனியால இங்க தோட்டம் செய்து கோழி பண்ணை வச்சு சும்மா
ஜி அவரை கொஞ்சம் அரசியல் ஞானம் அரசியல் அறிவு கொஞ்சம் கூட, சரியான அரசியல் அறிவுகள் இருக்கு.
ஓ ஓ இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நான் உங்களோட சுரேஷோடும் காய்ச்சோன்னு சொல்லி வேற ரகுராமோடும் காய்ச்சோன்னு.
ஆமாம் ஆமாம். இல்லை நான் 2-3 தரம் அவரோட கதைச்சிருக்கிறேன் நான்.
அப்ப நான் அதை பற்றி காய்ச்சோன்னு இங்க இதுக்குள்ள வந்து அவர் கரிகாலன் உள்ளாட்டுட்டாரு. நாங்கள் அதுல சும்மா காய்ச்சோன்னு கேட்க அப்ப நான் கயந்திர நம்பளம் அவர் அங்க வந்து என்ன வந்து அதில் பற்றி காய்ச்சோன்னு அவருக்கு அது ஏறிட்டு அதுல வந்து காய்ச்சோன்னு அது பெரிய இதா போச்சு சண்டையா
அது இல்ல இதுக்குல்ல அவையல் இப்ப நீ என்ன பிரச்சனைன்னு சொன்னா அதான் எனக்கு இன்றைக்கு ஒரு சந்தோஷம், ஒரு போட்டி துளைஞ்சேன் 3ல 1 போயிட்டுது.
எதிர்பார்க்காது.
ஸ்ரீதரன் இல்ல ஸ்ரீதரனாக்கள் சுமந்திரன் எல்லாம் இப்ப ஸ்ரீதரன் வந்து நீ இப்ப அதை விட்டுட்டு முதலமைச்சர் இதுக்கு போட்டியிடக்க தமிழரசு கட்சியை சனங்கள் ஏற்கனவே கண்ணில காட்ட இல்லாம களி ஊத்தி கொண்டிருந்தது.
ரெண்டு ரெண்டு
திருப்பி சுமந்திரன் இதுக்குள்ள வந்தான்னு சொல்லி இவர் விட்டு கொடுத்து வந்ததால இவருக்கு இருந்த கௌரவம் எல்லாம் இனி போயிடு, அவ்வளவுதான். இதுக்காண்டி நாங்கள் சந்தோஷப்படையில. ஆனா நீங்கள் எல்லாம் அரசியல் நாடகம் நடத்துறீங்க. நீங்கள் இது ஒரு தமிழ் மக்களுக்குள்ள ஒரு கருத்து வேற ஒரு கருத்தை ஒரு என்ன சொல்றது ஒரு கருத்து உருவாக்கி போட்டு நீங்கள் தமிழ் மக்களுக்காண்டி நீங்க பிரிஞ்சிருந்தீங்கன்னு சொன்னா ஏற்றுக்கொள்ள. நீங்க எப்பண்டாலும் தமிழ் மக்களுக்காண்டி சண்டை பிடிச்சதுக்குள்ள கருத்து வேறுபாடு செய்திருக்கிறீங்களா இந்த கட்சிக்குள்ள? இல்லையே. ஒரு நாள் இந்த நீங்க உலக கட்சியெல்லாம் புரிஞ்சு புரிஞ்சு உடையறியல் இருக்கிற ஒரு சின்ன இனம் அப்பாரு கொஞ்சம் இனம் தான். நாங்கள் வந்து ஒரு இன்றைக்கு முஸ்லீம் சகோதரர்களை விட மிக குறை, அந்த அளவுக்கு விட குறைவா வந்துட்டோம். ஏன்னா எல்லாம் புலம்பெயர்ந்துட்டோம், எல்லாம் இறந்துட்டோம். ஆனா இதுக்குள்ள ஒரு குட்டி இதா இருந்து கொண்டு அதுவும் வட மாகாணத்துக்கு ஒரு குட்டி இதா வச்சுக்கொண்டு நீங்க இவ்வளவு பிரச்சனைகள் இவ்வளவு சண்டைகள் இவ்வளவு உருவாக்கங்களை செய்றீங்க. ஆனா தமிழ் மக்கள் இந்த அரசியல் தீர்வுகளை வச்சா வேண்டிய பிரச்சனைகளை முன் வச்சு நீங்க ஒரு நாளும் சண்டை பிடிக்கிறீர்கள் இல்லை. உங்களோட கட்சி பிரச்சனையெல்லாம் நீங்க இருக்கிறீங்க.
வணக்கம் சுரேஷ்.
வணக்கம் வேண்டாம்.
தெரியாம கேட்க குறைக்க கூடாது.
யாழ் மாவட்ட மக்கள் வந்து மாறாட்டத்துல வந்து நம்ம சுமந்திரனை முதலமைச்சரை
அண்ணா மக்கள் வந்து நாங்கள் வந்து மக்கள் அங்க தெளிவா தான் இருக்கணும். மக்கள் 100% தெளிவா இருக்கணும். கொஞ்சம் இப்ப நீங்கள் ஆரம்பத்துல அந்த பார்லிமெண்ட் தேர்தல் நடக்க நீங்க பார்த்திருப்பீர்கள், சனம் எதிர்த்ததை வந்து சுமந்திரன் பெறக்கூடாது, சுமந்திரன் பெறக்கூடாதுன்னு சனம் எல்லாம் சொன்ன. இன்றைக்கு சுமந்திரன்ல இருந்த ஒரு அதிருப்தி தான் இன்றைக்கு 3 பேரை கொண்டு வந்திருக்கு என்பிபியிலன்னு சொன்ன காரணம் சுமந்திரன்ல இருந்த ஒரு அதிர்வு என்று சொன்னா இவர் இந்த கட்சியை வந்து இவ்வளவு நாசமாக்கிட்டாங்க செய்துட்டாங்கன்னு மீண்டும் மீண்டும் நாசமாக்கி கொண்டே இருக்கிறாங்க. சரிதானே? மீண்டும் மீண்டும் நாசம். இது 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 இதுல இன்னொரு அரசியல் இருக்கு என்னன்னு சொன்னா, அதாவது உள்ளுக்குள்ளால இப்ப சுமந்திரன் ஆக்கள் எல்லாம் வந்து கோடிக்கு விலை போற ஆக்கள், மிக